ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 519வது ஸ்லோகம். இப்படி இருக்கு பாருங்க. அதிசயித பணீஸ்வரஸ்ய சௌரேஹே ஸ்வயம் அதிரூடபத உபதான பார்ஸ்வா மணிவலயஜுஷ்டா கரேண மந்தம் ஸ்பிருசசி பதாவணி பாதயோகோ யுகம் தத். அதிசயித பணீஸ்வரஸ்ய சௌரேஹே ஸ்வயம் அதிரூட பத உபதான பார்ஸ்வா மணிவலயஜுஷ்டா கரேண மந்தம் ஸ்பிருசசி பதாவணி பாதயோகோ யுகம் தத். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும் நம்ம. அதிசயித பணீஸ்வரஸ்ய சௌரேகே பதாவணி அப்படின்னு பாதரட்சையை பலவிதமாக கூப்பிடுறார். நிறைய அடைமொழி போட்டிருக்கார். வியக்க வைக்கும் திருவனந்தாழ்வான் படுக்கையில் கண்துயிலும் கண்ணனின் பாதரட்சை, சௌரேகே பதாவணி கண்ணனின் பாதரட்சை ஆயிடுத்து. இந்த அதிசயித பணீஸ்வரஸ்ய, பணீஸ்வரனுங்கிறது பணிங்கிறது திருவனந்தாழ்வானை சொல்கிறார். பணீஸ்வரஸ்ய சௌரேகே பதாவணி அர்த்தமாக தான் நினைக்கிறேன். வியக்க வைக்கும் திருவனந்தாழ்வான் படுக்கையில் கண்துயிலும் கண்ணனின் பாதரட்சையே ஸ்வயம் தேவரீர் பத உபதான படுக்கையின் கீழே பெருமானின் திருவடிகளை, பெருமானின் திருவடிக்கான மெத்தையின் பார்ஸ்வா அருகில் அதிரூட இருக்கிறது. பெருமாள் உட்காண்டிருக்கிற தூங்கிட்டு இருக்கிறவர், அவரோட படுக்கையின் கீழே பெருமாள் திருவடி வைக்கிறதுக்காக ஒரு சின்ன தலாணி இருக்குது. உபதானன்னா தலாணி. அந்த தலாணி பக்கத்தில் இருக்குது பாதரட்சை. கரெக்டாக காலில் போட்டுக்க முடியாது, கீழே தானே இருக்கணும், கீழே இருக்குது. இதாகிட்டான். தத் பாதயோகோ யுகம், அந்த திருவடி இணைகளை, யுகம்னா இது இரண்டுன்னு அர்த்தம், இணைன்னு அர்த்தம், ஜோடின்னு அர்த்தம். அந்த தத் பாதயோகோ யுகம் அத்திருவடி இணைகளை மணிவளைய ஜுஷ்டா கரேண உமது ரத்னமணிகளின் ஒளிக்கதிர்கள் என்ற கரங்களால் மந்தம் ஸ்பிருசசி மெதுவாக வருடிக்கொண்டிருக்கிறீர். தாயார் அங்கே கையால் பிடிச்சு விடுறா பெருமாளுடைய திருவடியை. இது பாதத்தை தன்னுடைய ஒளிக்கதிர்கள் என்னும் கரங்களால் பாதுகை எப்பொழுதும் வருடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் மெசேஜ். இதில் வித்தியாசம் என்னன்னா, லக்ஷ்மி பிராட்டி மொத்த காலையை பிடிக்கிறா, இவர் வந்து பாதுகை வந்து அந்த திருவடிகளை மட்டும் பிடிக்கிறது. அதனோட கை எதுன்னா கரேணன்னு போட்டிருக்கா. அந்த ஜுஷ்டா கரேண அப்படின்னு இருக்கா. மணிவளைய ஜுஷ்டா கரேண தன்னுடைய ஒளிக்கதிர்கள் என்னும் கைகளால் அது மந்தம் ஸ்பிருசசி மெதுவாக வருடி கொண்டிருக்கிறீர். அதான் அர்த்தம். அர்த்தம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படித்து பார்க்கலாமா? தான் ஸ்லோகம். அதிசயித பணீஸ்வரஸ்ய சௌரேகே ஸ்வயம் அதிரூடபத உபதான பார்ஸ்வ மணிவலயஜுஷ்டாகரேண மணிவலயஜுஷ்டாகரேண மந்தம் ஸ்பிருசசி பதாவணி பாதயோ யுகம் தத். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.